ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ரகுராம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என்னது அண்ணனோட மனசில் இவ்வளோ வந்து சந்தோஷம் இருக்கேங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனாக்கு சீரெல்லாம் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடுங்க. ரகுராம் போகும்போது சொல்கிறாரு, ஒரு பொருள் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். புரியுதா சிவராமன்? நானும் மாமாவும் தானே போகிறோம். அப்படி இருக்கும்போது கடையே அள்ளிட்டு வந்துடுறோம். சரி பார்த்து போயிட்டு வாங்கன்னொன்னே அப்படியே பெரிய கடைக்கு வந்து போகிறாங்க. ஃபிஃப்டி இன்ச் டிவி வாங்குறாங்க, ஃப்ரிட்ஜு வாங்குறாங்க, வாஷிங் மிஷின், கிரைண்டர், மிக்சி, என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் லாரியில் ஏற்றுற அளவுக்கு சூப்பராக வந்து ஜாமானை வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நிச்சயம் அண்ணனோட மனசு மாறிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். தனாக்கு அவர் கையால் கொடுக்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். தனா நாளடைவில் எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்கிற மாதிரி தான் இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மற்றவங்க சொல்கிறதுக்காக உனக்கு நான் சீர் தரலாமா, என்னோட பொண்ணுக்கு நான் என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் சிவராமனும் மணியும் நிறைஞ்சி வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராமன் அவர் மனசு மாறிடுச்சுன்னு மாயா கிட்ட ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் அவர் மாறுவார், நம்ம எல்லாரும் வந்து திருப்பியும் ஒரே குடும்பமாக ஆவோம், தனித்தனியாக ஒரே வீட்டில் இருந்தாலும் இருக்கும்ல, இது எல்லாம் கூடிய சீக்கிரம் மாறிடுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகியும் மாயாவும். போகிற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ஒரே பொண்ணு நிச்சயம் நிறையா தான் வந்து வாங்கிட்டு வருவாங்க. உங்கள் புருஷன் வேற போயிருக்காரு, அவங்க காசு பணத்தெல்லாம் பார்க்காம அம்புட்டு ஜாமானை வந்து அள்ளிட்டு வருவாங்க. பத்து லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிருக்காங்க. என்னது சீர் செய்ய பத்து லட்ச ரூபாயா? ஆமாம், எல்லாருக்குமே அள்ளி அள்ளி கொடுக்குற ரகுராமன் அவங்க பொண்ணுக்கு ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமாக தான் வாங்குவாங்க. அதே மாதிரி லாரியில் வந்து ஜாமான் எல்லாத்தையும் வந்து இறக்கி வைக்கிறாங்க. அந்த இடத்துல மணியும் சிவராமனும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னது போனவங்க இவ்வளோ நேரம் ஆகியும் வரலையே, கடையே வாங்கிட்டு வரணும்ல, அதுவும் தனாக்காக முத முதல்ல சீர் கொடுக்க போகிறோம், எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு நினச்சாலே பிரம்மாண்டமாக இருக்க போகுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வாங்க வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜானகி மாயா எல்லாரும் வராங்க. வந்தோடனே வாசலில் பார்க்குறாங்க, என்ன சீர் வாங்கியாச்சா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. என்ன மாயா சொல்கிற, வீடே அட்டைப்பட்டியால் நிறைஞ்சிருக்கு, என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து கொட்டி வச்சுருக்கோம், இதை பார்த்தா தெரியலையா? ஓ இதான் சீரா, நான் சீருன்னு நினச்சா பாத்திரம் பண்ணுறோன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோலாம் வாங்குவீங்க நான் எதிரே பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் கிட்ட கேட்டு தானே வாங்குனீங்க, அவருக்கு இதெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நிச்சயம் அண்ணனுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் பத்மா பார்வதியிலேருந்து வராங்க. வந்து பார்த்தோன்னே அச்சச்சோ நானும் வந்து தனி கொடுத்தனும் போயிருந்தா எனக்கும் இவ்வளோ ஜாமான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, எங்கள் அண்ணன் எனக்கு சீரா பாரு ரகுராம் பொண்ணுக்கு கொடுத்து வச்சவ அண்ணி இதெல்லாம் போகும், ஆனால் தனா வந்து வாங்க மாட்டா, திருப்பி நம்ம வீட்டுக்கு தான் வரும், நம்ம தான் அனுபவிப்போம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறோமா, நம்ம வீட்டுக்காக வரும்? ஆமாம், கண்டிப்பாக தனா வாங்க மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும், ரகுராமை பற்றியும் தெரியும், அவங்க பொண்ணை பற்றியும் தெரியும், நடந்துச்சுன்னா சந்தோஷந்தாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வண்டியில் வந்து ஏற்றிடுவோம். ரகுராம் எங்கே? அவர் மாடியில் இருக்கார். அண்ணன் வாங்கண்ணே, நீங்கள் சொன்ன சீரெல்லாம் வந்து இருக்கான்னு பார்த்துக்கங்க, இல்லைன்னா சொல்லுங்கள், உங்கள் மனசுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதையும் நிறைவேற்றிடுவோம், வந்து பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பரவாயில்ல மணி, சிவராமன், நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே வாங்கியாச்சுல்ல அண்ணன், தோசை கரண்டிலேருந்து பாத்திரம்லேருந்து குக்கர்லேருந்து எல்லாமே வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜாமானும் ரகுராம் இடத்துல மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருங்கன்னு ரகுராம் எனக்கு என்னன்னு பேசுகிறாரு. உடனே அண்ணா இதெல்லாம் வாங்க சொன்னதே நீ தானே, உன் கையால் நம்ம தனாக்கு கொடுத்தாதான் அது கரெக்டாக இருக்கும். ஏன் பொண்ணுன்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, ஆனால் ஏன் பொண்ணு என்ன சொன்னா ஞாபகம் இருக்கா? அப்பா வேணா கதிர் தான் வேணும்னு சொல்லி கதிரை கூட்டிகிட்டு போயிருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்கு வரணும், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து கடுப்பாயிட்டாரு. மச்சான் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு, ஆரம்பிச்சிட்டிங்களா? எங்கள் வீட்லேயே அண்ணனை கேள்வி கேட்குற மொத ஆளு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் எனக்கு உரிமை இல்லையா? ஏன் சீரெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு சொன்னதே அவர் தான், அவர் கையால் கொடுத்தா தானே தனாக்கு வந்து சந்தோஷம். அப்படி இருக்கும்போது எதுக்காக கதிரை வேணா வேணான்னு சொல்லிட்டு இருக்காரு? எனக்கு ஒன்றும் புரியலையே. அதான் அவன் எவ்வளோ நல்லவன்னு நிரூபிச்சாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் மேலே ஏதோ ஒரு பழி போட்டோன்னே பெஞ்செல்லாம் தூக்கி போட்டு உதச்சாப்புல. இப்போ அவன் நல்லவன் தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் கதிருக்கு தனா தான் ஜோடி, தனாக்கு கதிர் தான் ஜோடி. இதை நம்ம எழுதலை, கடவுள் வந்து எழுதியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணியெல்லாம் கல்யாணம் பண்ணல, தனாவோட வாழ்க்கையை காப்பாற்றணும் தான் கதிர் வந்து மாஸ் பண்ணியிருக்கான். மாமா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா? என்ன பார்த்து ரகுராம் வந்து முறைக்கிறாங்க. இது தேவையா? இல்லை மருமகளே, நீ இந்த வீட்டில் எவ்வளோ நல்ல காரியம் வந்து பண்ணி வச்சிருக்க, ரகுராமுக்கு எல்லாம் சொல்லி புரிய வைக்கணுமா வேணாமா? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நான் வர முடியாது, நீங்கள்லாம் போங்க, நீங்கள் சொன்னபடி அவன் நல்லவனாகவே இருக்கட்டும், ஆனால் என் மனசில் அவன் இன்னும் இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போகிறாங்க. அதான் அண்ணன் வேணாங்கிறாங்களே, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஜாமானை ஏற்றிடுவோம். திருப்பியும் லாரியை பிடிக்கிறாங்க. இருக்கிற ஜாமான் எல்லாத்தையும் வந்து ஏற்றுறாங்க அந்த இடத்துல. அப்புறமேட்டு தனா வீட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. தனா இதெல்லாம் பார்த்த உடனே அப்படியே அசந்து போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் தனாலாம் அசந்து போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மணி. ஏன்? எனக்கு தனாவை பற்றி நல்லாவே தெரியும், தனா என்ன சொல்லுவான்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவராமன் கேட்கும்போது, ஆமாம், நீ ஏன் வந்து பாரு, தனா இந்த பொருள் மேலெல்லாம் ஆசைப்படவே மாட்டா. என்னங்க சொல்கிறீங்க, எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி ஜாமான்லாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டு தான் பத்மா, உனக்கு வேணால் பிடிக்கலாம், ஆனால் பார்ப்போம் தானே என்ன சொல்கிறாருன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து எல்லா ஜாமானையும் வந்து இறக்குறாங்க. இதை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம கதிர். நிச்சயம் ரகுராம் வந்து சம்மதம் இல்லாமல் இவ்வளோ ஜாமான்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க, ரகுராம் நம்மளை வந்து ஏற்றுக்கிட்டாரா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தனா மாமா வந்து நம்மளை ஏற்றுக்கிட்டாரு என்ன சொல்கிறேன்னு சொல்லி வாசலில் போய் பார்க்குறாங்க. ஜாமான்லாம் வந்து இறங்குறத பார்த்தோன்னா தனாக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்களே. இதை பார்த்த உடனே நான் தான் சொன்னேன்ல என்னமோ சொன்னீங்கன்னு சொல்லி மணியை வந்து திட்டுறாங்க. அப்பா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அப்பா வரலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டானே நம்ம தனா வந்து கடுப்பாயிட்டாங்க. எனக்கு புரியல என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்லுங்கன்னொன்னே அப்படியே தெளிவாக சொல்லி முடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, இருக்கிற ஜாமான எல்லாத்தையும் அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, ஏன் தானே அப்படி பண்ணுற, அப்பா வாங்க சொன்னனால தான் வாங்கணும்னு மணியும் நம்ம சிவராமனும் எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க. மாயாலேருந்து எல்லாரும் நீங்கள் வாங்கி கொடுத்த ஜாமான் எங்கள் வீட்டில் கூட வைக்க முடியாது, அந்தளவுக்கு நீங்கள் ஜாமான் வாங்கி கொடுத்துருக்கீங்க, எல்லாம் சந்தோஷம்தான். அப்பா வாங்கி கொடுத்துருந்தா இன்னும் கூட எனக்கு பத்தலை, நிறையா வாங்கித்தாங்கன்னு சொல்லி உரிமையாக கேட்டிருப்பேன். ஆனால் அப்பா வராமல் சீர் மட்டும் வந்தால் ஏன் சீரை பார்த்து சந்தோஷப்பட்டு சிரித்து வாங்குறதுக்கு நான் ஒன்றும் சாதாரண வீட்டு பொண்ணு கிடையாது, நான் ரகுராமோட வாரிசு, அவரோட பொண்ணு, அவர் மாதிரி தான் யோசிப்பேன், கௌரவம் மட்டும்தான் முக்கியம், அப்பா வந்தால் இந்த சீர் எடுத்துக்கிறேன் அப்படியே சொல்லிடலாமான்னு பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க. சொல்லிடலான்னு தம்பிகளா இறக்குனாதீங்கடா, இறக்குனது எல்லாத்தையும் ஏற்றி வைங்கடான்னொன்னே அப்படியே திருப்பி திருப்பி ஏற்றி வைக்கிறாங்க. திருப்பி ரகுராம் வீட்டில் எல்லா ஜாமானையும் இறக்கி வச்சோடனே அப்படியே வந்து பேசுகிறாங்க நம்ம சிவராமன்லேருந்து எல்லாரும். நான் தான் சொன்னேன்ல மச்சான் அப்படின்னு சொல்லி மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு, தனாக்கு நீங்கள் தான் முக்கியமா, நீங்கள் வராமல் சீரே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டா, உங்கள் பொண்ணு உங்களை மாதிரி தானே இருப்பாங்கன்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து சிரிக்கிறாங்க.